இருக்கிற நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். அடுத்தது கர்த்தர் வர செய்கிற நற்செய்தி எங்கிருந்து வரும் என்றால், தூர தேசத்தில் இருந்து வரும் நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். நீதிமொழிகள் 25:25. நமக்கு தேசத்தை கர்த்தர் திறந்து கொடுக்கிறார். அடுத்த நற்செய்தி என்ன? தேசத்தை கர்த்தர் திறந்து கொடுக்கிறார். உங்களுக்கு நான் குறுகின வட்டாரத்தில் இருக்கிறவன், நான் இங்கு தான் படித்தேன், இங்கு தான் வளர்ந்தேன், இங்கு தான் வேலை செய்தேன், இப்படி இப்படி என்று நம்முடைய வட்டாரம் எல்லாம் சின்னதாக இருக்கும். ஆனால் இந்த நாளிலே கர்த்தர் இந்த 25வது ஆண்டில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? 2025 உன்னுடைய எல்லைகளை நான் விரிவடைய செய்வேன். உன்னுடைய எல்லைகளை விரிவடைய செய்கிற தொட்டுத்தான் தூர தேசத்திலிருந்து உனக்கு நற்செய்தி வரும். முதல்ல அனுப்புகிற நற்செய்தி உன் எலும்புகளை போஷிப்புக்குள்ளதாய் மாற செய்யும். அதாவது குடும்பத்துக்குள்ளே பல கருத்து வேறுபாடுகள் இருக்கும். அதெல்லாம் முதல் காரியத்திலே எலும்புகளை புஷ்டியாக்குற நற்செய்தி வேறு. இப்பொழுது வருகிற நற்செய்தி என்ன? ஆத்மாவுக்கு கிடைக்கிற குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். ஆத்மாவுக்கு கிடைக்கிற குளிர்ந்த தண்ணீர் என்றால் என்ன? இது பரிசுத்த ஆவினால் உண்டாக்கப்படுகிற ஒரு நற்செய்தி. ஆத்துமாவுக்கு கிடைக்கிற குளிர்ந்த தண்ணீர், ஜீவ தண்ணீர், இது எல்லாம் தூர தேசத்திலிருந்து வரப்போகிறது. இதுவரை ருசித்திராத நன்மை நீ ருசிக்கப் போகிறாய். இந்த நாளிலே தீர்க்க தரிசனமாக இந்த செய்தி உங்களுடைய வீட்டுகளிலே வந்து ஒலிக்கிறது. இதெல்லாம் எதிர்பாராத அற்புதம் ஐயா, நான் இதெல்லாம் எதிர்பார்த்ததே இல்லை. கர்த்தர் செய்த பெரிய திறவுகோல், கர்த்தர் திறந்த ஒரு கொடுத்த ஒரு திறவுகோல், கர்த்தர் திறந்த கதவு, கர்த்தர் அசைத்து போட்ட மலைகள் மாமலைகள் என்று சொல்லத்தக்கதாய் தேவன் அளிக்கிற அந்த நற்செய்தி உன்னுடைய ஆத்துமாவுக்கு குளிர்ந்த தண்ணீருக்கு சமானமாக இருக்கும். வறட்சியாக இருக்கிற ஆத்துமாவுக்கு ஜீவ தண்ணீர் வருகிறது. இதுவரை எந்த விதமான ஒரு நன்மை நான் பெறவில்லை ஐயா, நான் பிறந்த நாளிலிருந்தே அதான் எரேமியா சொல்லுகிறான், ஐயோ நான் பிறந்த நாள் ஆண் பிள்ளை பிறந்தால் என் தகப்பனுக்கு ஒருத்தன் சொன்னால் அந்த நாள் சபிக்கப்பட்டு போவதாக. எரேமியா அழுகிற தீர்க்கதரிசி என்று சொல்லுவாங்க. அவ்வளவாய் தன்னுடைய பிறந்த நாளை அருவருக்கிறான் அந்த தீர்க்கதரிசி. அவன் சொல்லுகிறான், என் தகப்பனுக்கு ஆண் பிள்ளை பிறந்தது என்று ஒருவன் போய் இந்த நற்செய்தியை சொல்லான் என்றால் நாள் சபிக்கப்பட கடவுது. நம்முடைய வாழ்க்கையில் சில சமயத்தில் அப்படி தான் இருக்கும். நான் ஏன் பிறந்தேன் ஐயா, எதுக்கு வளர்ந்தேன், எதுக்கு நான் திருமணம் பண்ணேன், எதுக்கு எதுக்கு என்று கேட்டுக்கொண்டிருக்கோம். நான் சொல்லுகிறேன், அந்த காலம்லாம் முடிந்து விட்டது. தேவன் கொடுக்கிற தூர தேசத்தில் வருகிற நற்செய்தி எல்லாம் பாஸ்போர்ட்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. என்ன, உங்களை கர்த்தர் உயர்த்தி கொண்டு போக போகிறார். தூர தேசத்துக்கு கர்த்தர் கொண்டு போக போகிறார். போய் திரும்பி வந்துருங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தூர தேசத்திலிருந்து வருகிற நற்செய்தி ஆத்துமாவுக்கு கிடைக்கும் குளிர்ந்த தண்ணீருக்கு சமானம். அல்லேலூயா. தேவன் உங்களுக்காக யாவையும் செய்து முடிக்க போகிறார். எந்த சிபார்சும் தேவையில்லை, எந்த ரெக்கமெண்டேஷன் தேவையில்லை, கர்த்தர் செய்ய போகிறார்.